ஹாய், ஹலோ, வணக்கங்க. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு ரேஷன் அட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வழங்குறாங்களா இல்லையா, புதிய நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. இது குறித்து இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். அது மட்டுமே கிடையாது, ரேஷன் அட்டை ஊழியர்களுக்கு புதிய நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. இனி கடைகளில் கூட்டமே இருக்காது, இது கட்டாயமா சொல்லியிருக்காங்க. தமிழக அரசுடைய புதிய நடவடிக்கை என்ன, அது குறித்து இந்த வீடியோ பதிவுல நாம பார்க்கலாம். ஸோ நீங்க நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2025 முதல் இதை வந்து பார்த்தீங்கன்னா அமலுக்கு கொண்டு வரதா தகவல்கள் வந்திருக்குங்க. என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ சற்று முன் வெளியான அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டை வச்சிருக்கீங்களா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான அறிவிப்பு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா திடீர் ரத்தாக போகிறதா அப்படின்றது. ரெண்டு பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முழுமையான வீடியோ. ஓகேங்களா? ஸோ ரேஷன் அட்டை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்கவே ஒரே நாடு ஒரே ரேஷன் அப்படின்ற திட்டத்தின் மூலமாக நீங்க எந்த மாநிலத்துல முழு முழுக்கில் இருந்தாலும் ரேஷன் அட்டை கடைக்கு போயிட்டு நீங்க தமிழ்நாட்டுல ரேஷன் அட்டை வச்சிருக்கீங்க அப்படின்னா வேற மாநிலத்துல போயிட்டும் ரேஷன் பொருட்களை வாங்க முடியும். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதாங்க வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த மாவட்டத்துல இருந்தாலும் சரி அவங்கவுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாவட்டத்தில் இருக்கிறவங்களோட ரேஷன் பொருட்களை வாங்கிக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தமிழகத்துல ரேஷன் கடையில அத்தியாவசிய பொருட்களை பெறும்பொழுது ஏற்படும் கால தாமதத்தை குறைக்கும் வகையில தமிழக அரசு ஒரு புதிய அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒரே நாடு ஒரே ரேஷன் அப்படின்ற திட்டத்தின் மூலமாக நீங்க எந்த மாநிலத்துல மூல முடுக்கில் இருந்தாலும் சரி அந்த ரேஷன் அட்டைக்கு வந்து பாத்தீங்கன்னா உடனடியா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாங்கிக்க முடியும் அப்படின்றத தெள்ள தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ரேஷன் கடைக்கு போயிட்டு நீங்க அப்படின்னா வேற மாநிலத்துக்கு போயிட்டுனாலும் சரி ரேஷன் பொருட்களை வாங்க முடியும். நிறைய மக்களோட வாழ்வாதாரம் இதை நம்பிதான் மாசம் மாசம் இருக்கு அப்படின்றத கூட சொல்லலாம். இந்த நிலையில் முதல் அறிவிப்பை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு ரேஷன் கடைக்கு போயிட்டு ரேஷன் பொருட்கள் நமக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அப்படின்றத வாங்கிப்போம். அதாவது மலிவு விலையில கோதுமை, சர்க்கரை, பாமாயில் மற்றும் இதர அரிசி பொருட்கள் எல்லாமே மளிகை பொருட்கள் எல்லாமே வந்துட்டு தான் ரேஷன் கடையில விற்பனை செய்யறாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரேஷன் கடை ஊழியர்கள் என்ன பண்றாங்க, டீ தூள், காபி தூள் இந்த மாதிரியான மளிகை பொருட்களை கட்டாயப்படுத்தி மக்கள் கிட்ட வைக்கிறாங்க. இது ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா புகாரா எழுந்துட்டு இருக்கு. ஸோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா உணவு மற்றும் வழங்கல் பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க அப்படின்றத, அவங்களுடைய பொருட்கள் இன்கேஸ் மளிகை பொருட்கள் எல்லாமே ஃபோர்ஸ் பண்ணி உங்களுக்கு விற்கிறாங்க அப்படின்னா அவங்கள பத்தி நீங்க கம்ப்ளைண்ட்ஸ் TN tga.gov இந்த இணையதளத்தின் மூலமாக போயிட்டு கம்ப்ளைண்ட் புகாரவே அவங்க மேல நீங்க தெரிவிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தற்சமயம் போயிட்டு இருக்காங்க. இணையதளத்துல போயிட்டு அந்த ரேஷன் கடை ஊழியர் அந்த ரேஷன் கடையை சம்மந்தப்பட்ட ஏதாவது முறைகேடுகள் இருந்தாலும் அதை நீங்க தெரிவிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. உங்க மாவட்டத்திலே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மளிகை பொருட்களை கட்டாயப்படுத்தி விற்கிறாங்களா இல்லையா அப்படின்றத நீங்க தயவு செய்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். அண்ட் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா முக்கிய அறிவிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் பாத்தீங்கன்னா ரேஷன் அட்டையில பொய்யான தகவல்கள் கொடுத்து ரேஷன் பொருட்களை வாங்கிட்டு இருக்கதா புகார்கள் எல்லாமே நாளுக்கு நாள் எழுந்துட்டே இருக்குங்க. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து ஷார்ட் அவுட் பண்ணணும். நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க, நிறைய மக்கள் இறந்தும் போயிருக்காங்க. அவங்களுடைய பெயர்கள் எல்லாமே ரேஷன் அட்டையில இருந்துட்டே இருக்கு, நீக்கப்படாமலும் இருக்கு. ஸோ இறந்துட்டு போயிறவங்க பேரும் அதுல ரேஷன் அட்டையில இருக்கு. ஸோ அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நீக்கப்படாமலே இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே அடியா அவங்க வந்து களையணும். ஸோ வேகமா நீங்க பொருட்கள் வாங்கணும், ரேஷன் பொருட்கள் வாங்குவதில் அந்த புதிய நடைமுறைகளை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை தடை செய்யணும். ரேஷன் அட்டைதாரர்கள் எல்லாமே சேர்த்து நிறைய மக்கள்களுக்கு பொருட்களை வாங்கிட்டு இருக்காங்க. இதை தடை செய்யணும் அப்படின்றதுக்காக மத்திய அரசு என்ன சொல்லி கட்டாயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அனைவருமே கட்டாயமாக இந்த இகேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இகேஒய்சி அப்படின்னா நிறைய பேருக்கு என்னன்னு தெரியாம இருக்கும். ஒன்றும் கிடையாதுங்க. அவங்களுடைய ஆதார் அட்டை எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய கை விரல் ரேகையை பதிவு செய்வதற்கான இந்த இகேஒய்சி முறை அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ரேஷன் கடைக்கு போயிட்டு நீங்க ஒவ்வொருத்தருமே உங்களுடைய அந்த பிஹெச் இந்த கார்டை ரேஷன் கார்டை எடுத்துட்டு அதில் என்னென்ன இருக்கோ அதை பார்த்துட்டு வச்சுக்கோங்க. அதை கொண்டு போயிட்டு உங்களுடைய ஆதார் கார்டையும் அதையும் கொண்டு போயிட்டு உங்களுடைய கைவிரல் ரேகைகளை பதிவு செய்ய ஒரு அட்டையில வந்து பார்த்தீங்கன்னா 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேரும் கம்ப்ளீட்டா பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைவருமே ரேஷன் அட்டையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே போயிட்டு உங்களுடைய இகேஒய்சி ரேஷன் கடையில கட்டாயமாக கம்ப்ளீட் பண்ணி ஆகணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்க பண்ணாம விடுறீங்க அப்படின்னு பொழுது உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் எல்லாமே தற்காலிகமாக தடை செய்யப்படலாம். அது மட்டுமே இல்லாம மகளிர் உரிமை தொகையும் தடை செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ரேஷன் அட்டையை சார்ந்துதான் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அட்டை தொடர்பான அனைத்து சலுகைகளுமே ரத்தாகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ ஜூலை 1ஆம் தேதிக்குள்ளார அனைவருமே இகேஒய்சியை கட்டாயமாக கம்ப்ளீட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரத்தாகும். அதே போல மகளிர் உரிமை தொகையில அந்த 1000 ரூபாய் கிடைக்கிறதோடைய ஸ்கீமும் வந்து பாத்தீங்கன்னா ரத்து செய்யப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எலெக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ அடுத்த ஆண்டுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா அந்த 1000 ரூபாய் ஸ்கீம் தொடருமான்றது விரைவில் நாம எதிர்பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, ரேஷன் அட்டை சம்பந்தமான செய்திகளை அனைத்தும் நீங்கள் உடனுக்குடன் நீங்கள் பெற நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் ஹலோ வணக்கங்க, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு ரேஷன் அட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வழங்குறாங்களா இல்லையா, புதிய நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. இது குறித்து இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். அது மட்டுமே கிடையாது, ரேஷன் அட்டை ஊழியர்களுக்கு புதிய நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. இனி கடைகளில் கூட்டமே இருக்காது, இது கட்டாயமா சொல்லியிருக்காங்க. தமிழக அரசுடைய புதிய நடவடிக்கை என்ன, அது குறித்து இந்த வீடியோ பதிவுல நாம பார்க்கலாம். ஸோ நீங்க நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2025 முதல் இதை வந்து பார்த்தீங்கன்னா அமலுக்கு கொண்டு வரதா தகவல்கள் வந்திருக்குங்க. என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ சற்று முன் வெளியான அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டை வச்சிருக்கீங்களா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான அறிவிப்பு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா திடீர் ரத்தாக போகிறதா அப்படின்றது ரெண்டு பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முழுமையான வீடியோ. ஓகேங்களா? ஸோ ரேஷன் அட்டை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்கவே ஒரே நாடு ஒரே ரேஷன் அப்படின்ற திட்டத்தின் மூலமாக நீங்க எந்த மாநிலத்தில் முழு முழுக்கில் இருந்தாலும் ரேஷன் அட்டை கடைக்கு போயிட்டு நீங்க தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டை வச்சிருக்கீங்க அப்படின்னா வேற மாநிலத்துல போயிட்டும் ரேஷன் பொருட்களை வாங்க முடியும். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதாங்க வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி அவங்கவுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாவட்டத்தில் இருக்கிறவங்களோட ரேஷன் பொருட்களை வாங்கிக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தமிழகத்துல ரேஷன் கடையில அத்தியாவசிய பொருட்களை பெறும்பொழுது ஏற்படும் கால தாமதத்தை குறைக்கும் வகையில தமிழக அரசு ஒரு புதிய அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒரே நாடு ஒரே ரேஷன் அப்படின்ற திட்டத்தின் மூலமாக நீங்க எந்த மாநிலத்துல மூல முடுக்கில் இருந்தாலும் சரி அந்த ரேஷன் அட்டைக்கு வந்து பாத்தீங்கன்னா உடனடியா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாங்கிக்க முடியும் அப்படின்றத தெள்ள தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ரேஷன் கடைக்கு போயிட்டு நீங்க அப்படின்னா வேற மாநிலத்துக்கு போயிட்டுனாலும் சரி ரேஷன் பொருட்களை வாங்க முடியும். நிறைய மக்களோட வாழ்வாதாரம் இதை நம்பிதான் மாசம் மாசம் இருக்கு அப்படின்றத கூட சொல்லலாம். இந்த நிலையில் முதல் அறிவிப்பை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு ரேஷன் கடைக்கு போயிட்டு ரேஷன் பொருட்கள் நமக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அப்படின்றத வாங்கிப்போம். அதாவது மலிவு விலையில கோதுமை, சர்க்கரை, பாமாயில் மற்றும் இதர அரிசி பொருட்கள் எல்லாமே மளிகை பொருட்கள் எல்லாமே வந்துட்டு தான் ரேஷன் கடையில விற்பனை செய்யறாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரேஷன் கடை ஊழியர்கள் என்ன பண்றாங்க, டீ தூள், காபி தூள் இந்த மாதிரியான மளிகை பொருட்களை கட்டாயப்படுத்தி மக்கள் கிட்ட வைக்கிறாங்க. இது ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா புகாரா எழுந்துட்டு இருக்கு. ஸோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா உணவு மற்றும் வழங்கல் பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க அப்படின்றத அவங்களுடைய பொருட்கள் இன்கேஸ் மளிகை பொருட்கள் எல்லாமே ஃபோர்ஸ் பண்ணி உங்களுக்கு விற்கிறாங்க அப்படின்னா அவங்கள பத்தி நீங்க கம்ப்ளைண்ட்ஸ் TN tga.gov இந்த இணையதளத்தின் மூலமாக போயிட்டு கம்ப்ளைண்ட் புகாரவே அவங்க மேல நீங்க தெரிவிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தற்சமயம் போயிட்டு இருக்காங்க. இணையதளத்துல போயிட்டு அந்த ரேஷன் கடை ஊழியரை, அந்த ரேஷன் கடையை சம்பந்தப்பட்ட ஏதாவது முறைகேடுகள் இருந்தாலும் அதை நீங்க தெரிவிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. உங்க மாவட்டத்திலே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மளிகை பொருட்களை கட்டாயப்படுத்தி விற்கிறாங்களா இல்லையா அப்படின்றத நீங்க தயவு செய்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். அண்ட் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா முக்கிய அறிவிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய மக்கள் பாத்தீங்கன்னா ரேஷன் அட்டையில பொய்யான தகவல்கள் கொடுத்து ரேஷன் பொருட்களை வாங்கிட்டு இருக்கதா புகார்கள் எல்லாமே நாளுக்கு நாள் எழுந்துட்டே இருக்குங்க. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து ஷார்ட் அவுட் பண்ணணும். நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க, நிறைய மக்கள் இறந்தும் போயிருக்காங்க. அவங்களுடைய பெயர்கள் எல்லாமே ரேஷன் அட்டையில இருந்துட்டே இருக்கு, நீக்கப்படாமலும் இருக்கு. ஸோ இறந்துட்டு போயிறவங்க பேரும் அதுல ரேஷன் அட்டையில இருக்கு. ஸோ அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நீக்கப்படாமலே இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே அடியா அவங்க வந்து களையணும். ஸோ வேகமா நீங்க பொருட்கள் வாங்கணும், ரேஷன் பொருட்கள் வாங்குவதில் அந்த புதிய நடைமுறைகளை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை தடை செய்யணும். ரேஷன் அட்டைதாரர்கள் எல்லாமே சேர்த்து நிறைய மக்கள்களுக்கு பொருட்களை வாங்கிட்டு இருக்காங்க. இதை தடை செய்யணும் அப்படின்றதுக்காக மத்திய அரசு என்ன சொல்லி கட்டாயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அனைவருமே கட்டாயமாக இந்த இகேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இகேஒய்சி அப்படின்னா நிறைய பேருக்கு என்னன்னு தெரியாம இருக்கும். ஒன்றும் கிடையாதுங்க. அவங்களுடைய ஆதார் அட்டை எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய கை விரல் ரேகையை பதிவு செய்வதற்கான இந்த இகேஒய்சி முறை அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ரேஷன் கடைக்கு போயிட்டு நீங்க ஒவ்வொருத்தருமே உங்களுடைய அந்த பிஹெச் இந்த கார்டை, ரேஷன் கார்டை எடுத்துட்டு அதில் என்னென்ன இருக்கோ அதை பார்த்துட்டு வச்சுக்கோங்க. அதை கொண்டு போயிட்டு உங்களுடைய ஆதார் கார்டையும் அதையும் கொண்டு போயிட்டு உங்களுடைய கைவிரல் ரேகைகளை பதிவு செய்ய, ஒரு அட்டையில வந்து பார்த்தீங்கன்னா 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேரும் கம்ப்ளீட்டா பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைவருமே ரேஷன் அட்டையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே போயிட்டு உங்களுடைய இகேஒய்சி ரேஷன் கடையில கட்டாயமாக கம்ப்ளீட் பண்ணி ஆகணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்க பண்ணாம விடுறீங்க அப்படின்னு பொழுது உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் எல்லாமே தற்காலிகமாக தடை செய்யப்படலாம். அது மட்டுமே இல்லாம மகளிர் உரிமை தொகையும் தடை செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ரேஷன் அட்டையை சார்ந்துதான் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அட்டை தொடர்பான அனைத்து சலுகைகளுமே ரத்தாகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ ஜூலை 1ஆம் தேதிக்குள்ளார அனைவருமே இகேஒய்சியை கட்டாயமாக கம்ப்ளீட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரத்தாகும். அதே போல மகளிர் உரிமை தொகையில அந்த 1000 ரூபாய் கிடைக்கிறதோடைய ஸ்கீமும் வந்து பாத்தீங்கன்னா ரத்து செய்யப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எலெக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ அடுத்த ஆண்டுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா அந்த 1000 ரூபாய் ஸ்கீம் தொடருமான்றது விரைவில் நாம எதிர்பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, ரேஷன் அட்டை சம்பந்தமான செய்திகளை அனைத்தும் நீங்கள் உடனுக்குடன் நீங்கள் பெற நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.